Big Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய வரலாற்றை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் அமர்நீதி நாயனாரினுடைய வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். இவருடைய வரலாறை சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் அள்ளிமின் முல்லை அந்தர் அமர்நீதிக்கு அடியேன் அப்படின்னு வந்து இவருடைய வரலாறை வந்து பதிவு செய்கிறார். இந்த அமர்நீதி நாயனார் யார் அப்படின்னா, வணிகர் குலத்தில் பிறந்து மிகப்பெரிய செல்வந்தராக விளங்கியவர். இவர் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் என்ன பண்றாருன்னா, சிவனடியார்களுக்கும் சிவவேடம் தாங்கியவர்களுக்கும் தொண்டு செய்யும் மூலமாக இவர் வந்து இந்த இன்பத்தையும் சிவத்தை அடையக்கூடிய வழியாகவும் இவர் வந்து அதை நினைக்கிறார். இவர் வணிகர் மரபில் தோன்றியதனால இவர் பல நாடுகளுக்கு சென்று பல நாடுகள் மூலமா கிடைக்கக்கூடிய வருவாயெல்லாம் கொண்டு வந்து இவருடைய ஊர்ல சேர்த்துறாரு. இப்படியே நாள்கள் வந்து கழிந்துகிட்டே இருக்குது. இப்போ பொதுவா ஒரு நாயன்மார் வந்து இந்த மாதிரியான சிவ தொண்டுகளை எல்லாம் செய்யறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த உலகுக்கு உணர்த்த வேண்டும். அதுதான் சிவபெருமானுடைய ஆசை. அப்படி இருக்கிற போதுதான் நாம் இன்றைக்கு வந்து இந்த நாயன்மாரினுடைய வரலாற்றை இந்த இடத்திலே அமர்ந்து நாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த உலகிற்கு வந்து உணர்த்தணும் அப்படின்னா இவருடைய வாழ்வுல சிவபெருமான் வந்து புகுந்து இவருடைய வாழ்வுல பல சோதனைகளை எல்லாம் நிகழ்த்தி உலகுக்கு உணர்த்துவார். இதுதான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களினுடைய வரலாற்றிலையும் நடக்கக்கூடிய ஒன்று. அப்ப சிவபெருமான் இவருடைய தொண்டுகளை எல்லாம் பார்த்து இன்பம் அடைகிறாரு. இன்பம் அடைந்து இவருடைய வாழ்வில் விளையாடுவதற்காக இறங்கி வரார். இந்த அமர்நீதி நாயனாருக்கு திருநல்லூரில் இருக்கக்கூடிய இறைவன் மீது மிகுந்த அன்பு. போவார் அடிக்கடி அந்த திருநல்லூர் இறைவனை பார்ப்பாரு, அங்க ஆடிப்பாடி மகிழ்வார். அந்த இறைவனுக்கு வந்து செய்ய வேண்டியதெல்லாம் செய்வார். அவருக்கு அபிஷேக பொருட்கள் வழங்குவாரு, பூக்கள் வழங்குவாரு, அங்க வரக்கூடிய அடியார்களுக்கு எல்லாம் உணவு படைப்பார். இப்படியே நாள்கள் பல கழிந்து கொண்டே இருக்கிறது. இந்த திருநல்லூர் இறைவன் மீது இவர் கொண்ட பேரன்பின் காரணமா என்ன ஆகுதுன்னா, நம்ம குடும்பத்தோட திருநல்லூருக்கு குடிபெயர்ந்துடலாம், அங்க ஒரு திருமடம் அமைத்து அங்க வரக்கூடிய அடியார்களுக்கு நம்ம வந்து உணவு கொடுத்து அவர்களுக்கு வந்து நாம் இந்த தொண்டை அங்கே செய்யலாம் அப்படின்னு சொல்லி இவர் குடும்பத்தோட இவருடைய உறவினர்களோடு சேர்ந்து திருநல்லூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு திருமடத்தை அமைத்துக்கிறார். இந்த திருமடத்துல அங்க இருக்கக்கூடிய அடியார்களுக்கு என்ன பண்றாரு அப்படின்னா, உணவு கொடுத்து அவர்களுக்கு உடுத்த உடை, அந்த உடை பேர் கோவணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவணத்தை வந்து அடியார்களுக்கு கொடுத்து திருநீற்று பை அதையும் வந்து அடியார்களுக்கு கொடுத்து இவர் வாழ்வில் மகிழ்ச்சி அடைகிறார். இப்படியே போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல சிவபெருமான் கைலையிலிருந்து புறப்பட்டு நேரடியா அமர்நீதி நாயனாரினுடைய திருமடத்திற்கு எழுந்தருள்றார். சிவபெருமான் எப்படி எழுந்தருள்றார்னா, அவர் வந்து கோவணத்தை உடுத்தி வராராம். அதாவது வேதங்களை மறைக்கக்கூடிய கோவணம் அப்படின்னு வந்து சேக்கிழார் வந்து இதை அடையாளப்படுத்துறார். அதாவது கீழ் ஆடை அப்படின்னு நம்ம அதை வந்து சொல்லி நம்மளை அடையாளப்படுத்தலாம். இதை வந்து வேதங்களை மறைக்கக்கூடிய கோவணத்தை அணிந்தவரான எம்பெருமான் இந்த அமர்நீதி நாயனாரினுடைய இல்லத்திற்கு எழுந்தருள்றார். இப்படி எழுந்தருளின உடனே அமர்நீதி நாயனார் பார்த்து அவரை உள்ளன்போடு வரவேற்கிறார். என்னுடைய மனைக்கு நீங்கள் வந்தது, இந்த மடத்திற்கு எழுந்தருளியது எப்பிறவியில் நான் செய்த பாவ புண்ணியங்களோ அந்த புண்ணியத்தின் அடிப்படையில் இந்த மனைக்கு வந்து நீங்க எழுந்தருளி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். கைலையத்திலிருந்து புறப்பட்டு சிவபெருமான் நேரடியா இந்த அமர்நீதி நாயனாரினுடைய இல்லத்திற்கு எழுந்தருள்றார். எப்படி எழுந்தருள்றார்னா, கோவணத்தை இடையில் உடுத்தி கையில் வந்து ஒரு தண்டத்தை ஏந்தி கொண்டு வரார். இந்த தண்டத்துல என்ன இருக்குன்னா, இரண்டு கோவணங்கள் தண்டத்தில் கட்டியிருக்கிறாரு. ஒரு கோவணத்தை தன்னுடைய இடையில் கட்டியிருக்கிறார். கோவணம் எப்படிப்பட்டதான், வேதங்களை மறைக்கக்கூடியதான் அப்படின்னு சொல்லி சேக்கிழார் வந்து இதை அடையாளப்படுத்துறாரு. இந்த அமர்நீதி நாயனாரினுடைய இல்லத்திற்கு வந்த உடனேயே அமர்நீதி நாயனாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிருது. எந்த பிறவியில் செய்த புண்ணியமோ இப்பிறவியில் இங்கே எம்முடைய மனைக்கு இந்த மடத்திற்கு எழுந்தருளியது அப்படின்னு சொல்லி உள்ளன்போடு வரவேற்று அவரை வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போன உடனே அவருக்கு வந்து அமுது படைக்க செய்யறாரு. அமுது படைத்து, உங்களுக்கு என்ன வேண்டும், என்னிடத்திலே நிறைய கோவணங்கள் இருக்கு, உடுத்தக்கூடிய உடுப்பு இருக்கு, திருநீற்று பை இருக்கிறது, என்ன வேண்டுமானாலும் நான் வந்து உங்களுக்கு தானமாக கொடுக்கிறேன், இந்த தொண்டை வந்து நான் செய்வதற்கு நீங்கள் எனக்கு வந்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வந்து அமர்நீதி நாயனார் கேட்கிறாரு. அப்போ அமர்நீதி நாயனார் கிட்ட வந்திருந்த சிவவேடம் தாங்கிய இந்த அடியவர் என்ன சொல்றாருன்னா, இல்லப்பா, எனக்கு வந்து ஒரு பேருதவியை நீ வந்து செய்வதாக எண்ணித்தான் நான் இங்க வந்தேன், வேறு எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்றாரு. அப்ப அப்படி என்ன உதவி வேண்டும் அப்படின்னு அமர்நீதி நாயனார் வந்து இந்த சிவபெருமான் கிட்ட கேட்கிறாரு. அப்போ நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தண்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கோவணங்களில் ஒன்றை வந்து உன்னிடத்தில் கொடுத்து சென்று நான் போயிட்டு வரேன். எங்க போறேன்னா காவிரி ஆற்றுக்கு நீராடி விட்டு மீண்டும் வந்து இந்த கோவணத்தை வந்து நான் பெற்றுக்கொள்கிறேன். அதுவரை இந்த கோவணத்தை நீ பத்திரமாக வைத்திரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த இடத்துல நாமளே யோசிக்கணும், பத்திரமாக வைத்திருனா அதுல உட்பொருள் ஏதோ ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா சித்து விளையாடல்களை நிகழ்த்துவதற்காக வந்தவர் தான் இந்த அடியவர். அப்ப இவரும் புறப்பட்டு நேரடியா காவிரிக்கு போறார். இப்போ இந்த இடத்துல அற்புதமான ஒரு பாடலை எழுதுறாரு. வந்தவர் காவிரிக்கு போனாரோ அல்லது கங்கையில் நீராடினாரோ அல்லது எந்த தீர்த்தத்தில் நீராடினாரோ தெரியாது, ஆனால் திரும்பி வருகிற போது மழைநீரோடு வந்தார்னு சேக்கிழார் ஒரு அற்புதமான பாடலை பதிவு செய்யறாரு. இந்த வேதியர் என்ன பண்றாருன்னா, போகிற போதே இந்த வைத்த கோவணத்தை எங்கிருந்தோ மறைக்க செய்து விட்டார் அப்படின்னு சேக்கிழார் சொல்றாரு. ஏன்னா இந்த கோவணத்தின் வழியாகத்தான் இந்த திருவிளையாடலை நடத்த வேண்டும் அப்படிங்கிறப்ப இந்த கோவணத்தை வந்து அடியார் வாங்கி ஒரு பத்திரமான இடத்துல வைத்துறாரு அமர்நீதி நாயனார். ஆனால் அந்த அமர்நீதி நாயனார் வைத்த இடத்திலிருந்து இதை வந்து மறைக்க செய்து விட்டாராம் சிவபெருமான். அதை வந்து சேக்கிழார் பதிவு பண்றார். வைத்த கோவணத்தை மறைத்த அடியவர் கங்கை நீர் சென்றாரோ காவிரி சென்றாரோ, ஆனால் மீண்டு வருகிற போது மழைநீரோடு வந்தார் அப்படின்னு சொல்றாரு. அப்படி மீண்டும் வந்த உடனேயே மழைநீரில் நனைந்து வராரு. வந்த உடனே அமர்நீதி நாயனார் கிட்ட என்னுடைய கோவணத்தை கொடுப்பா அப்படின்னு சொல்றாரு. உடனடியா இந்த அமர்நீதி நாயனார் வைத்த இடத்தில் விரைந்து போய் எடுத்து தேடுறாரு. ஆனா அந்த இடத்துல கோவணம் இல்லை. இப்ப புரிஞ்சு போச்சு, எங்க போச்சுன்னு தெரியலையே அப்படின்னு. உடனே மீண்டும் அமர்நீதி நாயனார் இந்த அடியவர்கிட்ட வந்து சொல்றாரு, நான் இந்த கோவணத்தை வைத்த இடத்தில் காணவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இங்க திருடர்கள் கூட இங்க இருக்கிறாங்களா அப்படின்னு வந்து இந்த சிவபெருமான் கேட்கிறாரு. இல்லை இல்லை, இந்த வீட்டுல திருடர்கள் கிடையவே கிடையாது, அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில் யாரும் இங்கே வருவதும் கிடையாது அப்படின்னு இந்த அமர்நீதி நாயனார் சொல்றாரு. அப்ப வைத்த கோவணம் எங்க அப்படின்னு கேட்கிறப்ப அது இல்லை. இப்ப இதற்கு மாறாக நான் எந்த கோவணத்தை வேண்டுமானாலும் தரேன்னு உள்ள போய் நிறைய கோவணங்களை எடுத்து கொண்டு வந்து தரார். ஒன்னொன்னா கொடுக்கிறார் அமர்நீதி நாயனார். பட்டால நெய்தது, இது வந்து கதரால நெய்தது அப்படின்னு பல விதமான கோவணங்களை வந்து கொடுக்கிறார். ஆனால் வந்திருந்த சிவபெருமான், இல்லை, நான் கொடுத்த கோவணம் தான் எனக்கு வேண்டும், வேறு எதுவாக இருந்தாலும் நான் தர முடியாது, நீ அதை வைத்துக் கொண்டு இந்த மாதிரி வந்து ஏமாற்றுகிறாய் அப்படின்னு சொல்லுகிற போது அப்ப வந்து அமர்நீதியார் சொல்றாரு, இல்லை அழியவர்களே, நானே வந்து வரக்கூடிய எல்லா சிவதொண்டர்களுக்கும் கோவணத்தை தரக்கூடிய தொண்டை தான் செய்து வரேன், அதனால நான் உங்களுடைய கோவணத்தை நான் எடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. நான் கொடுத்த கோவணத்தை தான் நீ எனக்கு தரணும், வேற எந்த கோவணமாக இருந்தாலும் அது என்னுடைய கோவணத்திற்கு ஈடாகாது அப்படின்னு சொல்றாரு. இப்போ அமர்நீதி நாயனாருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அந்த இடத்துல உள்ளன்போடு வேண்டாரு, என்ன செய்யணும், எதை செய்தால் நீங்க வந்து சாந்தம் அடைவீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிற போது வந்திருந்த சிவபெருமான் சொல்றாரு, ஒரு துலாபாரத்தை எடுத்துக்கொண்டு வா, என்னுடைய மற்றும் ஒரு நனைந்த கோவணம் அவருடைய தண்டத்தில் இருக்கிறது. மூன்று கோவணம் கொண்டு வந்தார். ஒன்று அமர்நீதி நாயனார் கையில கொடுத்துட்டு போயிட்டாரு, ஒன்று தன்னுடைய தண்டத்தில் மேல கட்டி வைத்திருக்கிறார், மற்றொன்று அவருடைய இடையில் கட்டி. இந்த இடையில் கட்டி இருந்ததும் தண்டத்தில் இருந்ததும் நனைஞ்சு போயிருச்சு. அதனால இப்போ என்ன செய்யறேன்னா, ஒரு துலாக்கோலை எடுத்துக்கொண்டு வந்து என்னுடைய ஒரு கோவணத்தை ஒரு தட்டில் வைக்கிறேன், மற்றொரு பக்கம் இதற்கு இணையாக எதை நீ உன்னால் தர முடியுமோ அதை கொடுத்து விட்டால் நான் வாங்கி கொண்டு போறேன் அப்படின்னு வந்து சிவபெருமான் சொல்லிடுறார். இப்போ உடனே துலாக்கோல் கொண்டு வரப்பட்டது. ஒரு தட்டிலே இவருடைய அந்த நனைந்த கோவணத்தை வைத்தர்றாங்க, மற்றொரு புறம் இவர்கிட்ட இருக்கிற கோவணங்களை எல்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்கிறாரு. ஆனா தராசு சரியாகவே நிக்குது, இறங்கவே மாட்டேங்குது. இப்போ உள்ள இருக்கக்கூடிய அத்தனை கோவணங்களையும் கொண்டு வந்து வைத்தாயிற்று, ஆனால் வந்து இது இறங்கின பாடு இல்லை. இப்போ என்ன செய்யறது, இதற்கு இணையாக வந்து நாம எப்படி ஒரு விஷயத்த ஒரு பொருளை வந்து வைத்து ஈடு கட்டுறது, இந்த நனைந்த கோவணம் வந்து மேல் நோக்கியே இருக்கு அப்படின்னு வந்து அமர்நீதி நாயனார் வந்து ஆச்சரியப்படுறாரு. அப்போ கேட்கிறாரு இந்த சிவபெருமான்கிட்ட, உன்னிடத்தில் இருக்கக்கூடிய எந்த பொருளாயினும் சரி நீ வைத்து ஈடு கட்டி கொள்ளலாம், ஈடு கட்டிருச்ச அப்படின்னா நான் வந்து இந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு சென்று விடுவேன் அப்படின்னு வந்து சிவபெருமான் சொல்கிறார். அப்ப உள்ள இருக்கக்கூடிய பொன், வெள்ளி, வைரம், வைடூரியம் அத்தனையும் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆனா தராசு அப்படியே இருக்குது. ஒரு சின்ன அசைவு கூட இல்லாம அப்படியே தான் இருக்குது. அப்போ உடனே இந்த இடத்துல வந்திருப்பது சிவபெருமானோ அப்படிங்கிற ஐயம் வந்து இந்த அமர்நீதி நாயனாருக்கு வந்து ஏற்பட்டுருச்சு. ஏன்னா நானே செய்கிறேன், நானே தருகிறேன் அப்படிங்கிற அந்த ஆணவம் வந்து இவரிடத்தில் அந்த நேரத்தில் ஒளிந்து போனது. உடனே என்ன பண்றாரு, வைத்த அந்த பொருட்களை எல்லாம் அப்புறப்படுத்துறாரு. அப்புறப்படுத்தி தன்னுடைய மனைவியும் தன்னுடைய பிள்ளையும் அழைக்கிறாரு. நான் இத்தனை ஆண்டு காலமாக செய்த சிவத்தொண்டு, இத்தனை ஆண்டு காலமாக அடியவர்களுக்கு செய்த அருத்தொண்டு, இது எல்லாம் உண்மையாயின் நான் சிவத்தை முழுமனதோடு உள்ளன்போடு வழிபடுவது உண்மையாயின் இந்த தராசு சரியாகுக அப்படின்னு சொல்லி அந்த தராசில் இந்த குடும்பத்தோடு ஏற முற்படுறாங்க. எப்போது நான் அப்படிங்கிற அகந்தை ஒளிந்ததோ அப்போதே அந்த இடத்தில் சிவத்திற்கு இடமாகிவிட்டது. உடனடியாக அங்கே இருந்த அந்த அடியவராக வந்த சிவபெருமான் இவருக்கு காளை வாகனத்தில் இடப வாகன வாகனத்தில் காட்சி தந்து இந்த அமர்நீதி நாயனாரினுடைய குடும்பத்தோடு சேர்த்து கைலைக்கு அழைத்து கொண்டு சென்று விடுகிறார். இப்படியாக இந்த அமர்நீதி நாயனாரினுடைய வரலாற்றை நிறைவு செய்கிறார் சேக்கிழார். முதல்ல நம்ம வந்து கடவுளை வழிபடுகிற போது நான் செய்கிறேன், நான் வந்து செல்வங்களை கொடுக்கிறேன், நான் என்னுடைய பொருளை வந்து நான் வந்து அன்னதானம் செய்கிறேன், என்னுடைய பொருளை வந்து அடியவர்க்கு தருகிறேன் அப்படிங்கிற அகந்தை நமக்கு எப்ப வரைக்கும் இருக்குதோ அதுவரை நமக்கு வந்து சிவத்தை அடையவே முடியாது. எப்போது வந்து நான் இல்லை அப்படிங்கிறதை ஒழித்து எல்லாம் சிவம், எல்லாம் உண்மை மெய்ப்பொருள் அப்படிங்கிறத வந்து நாம் உணர்கிறோமோ அப்போதுதான் நாம் இந்த சிவத்தை அடையக்கூடிய அந்த நேரத்தை அடைகிறோம். உணர்த்துவதற்காகத்தான் இந்த அமர்நீதி நாயனாரினுடைய வரலாற்றை வந்து நமக்கு அற்புதமாக கொடுத்திருக்கிறார் நம்முடைய சேக்கிழார். மீண்டும் ஒரு அடுத்த நாயன்மாரினுடைய வரலாற்றில் உங்களை சந்திக்கும் வரை நம்முடைய பிக்ஷாட் ஆன்மீக சேனலில் இணைந்திருங்கள். அதுவரை நன்றி, வணக்கம்.